رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
அஹ்லுல் பைத்தினரை ஷியாக்கள் நிர்ணயிப்பதற்காக அவர்கள் சொல்லும் இரண்டாவது ஆதாரம் அல் அஹ்ஸாப் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்றாவது வசனங்கள். யா நிசா அன் நபியி லஸ்துன்னக அஹதிம் மினன் நிசா என்று ஆரம்பிக்கும் இந்த வாஸ் வசனம் இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் அஹ்லல் பைத்தி வயுத்தஹிரக்கும் தத்ஹீரா என்று முடிகிறது. என் மனைவியர்களே, நீங்கள் வேறு எந்த பெண்ணை போன்றவர்களும் அல்ல என்று ஆரம்பிக்கும் வசனத்தின் இறுதியிலே நபியின் குடும்பத்தினரே, உங்களை அசுத்தத்திலிருந்து தூய்மைப்படுத்தவும் பரிசுத்தப்படுத்தவுமே அல்லாஹ் விரும்புகிறான் என்று உள்ளது. இங்கு கும் என்ற வார்த்தை அரபியில் ஆண்பாலுக்கு நீங்கள் எனும் கருத்தில் பயன்படுத்தப்படும் வார்த்தையாகும். பெண்களை பார்த்து நீங்கள் என்பதற்கு குன்ன என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். இதை ஷியாக்கள் பின்வருமாறு வாதிடுகின்றனர். இந்த வசனத்தில் அல்லாஹ் கும் என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளான். இது ஆண்பாலை குறிக்க பயன்படுத்தப்படும் வார்த்தையாகும். பெண்களை பற்றி பேசிவிட்டு திடீரென்று ஆண்களை பற்றி பேசுவதன் மூலம் பெண்களை இதிலிருந்து நீக்கியுள்ளான் என்பது தெளிவாகின்றது. அத்தோடு ஆரம்பத்தில் நபியவர்களின் மனைவியர்கள் பற்றி பேசும்போதெல்லாம் பெண்பாலை குறிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்திவிட்டு அஹ்லுல் பைத்தினர் பற்றி பேசும்போது ஆண்பாலை குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதே நபியின் மனைவியர் அஹ்லுல் பைத்தில் இல்லை என்பதை தெளிவுபடுத்தவும் அஹ்லுல் பைத்திலிருந்து அவர்களை நீக்குவதற்காகவுமே என்று குறிப்பிடுகின்றனர். இந்த வாதம் தவறானதாகும். இதை பின்வருமாறு அவதானிக்க முடியும். ஒன்று, அரபு மொழியில் ஆண்பாலில் பேசும்போது பெண்களையும் அது உள்ளடக்குகின்றது. ஆனால் பெண்களை குறிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது ஆண்களை உள்ளடக்குவதில்லை. இது அரபு மொழி தெரிந்த யாவரும் அறிந்திருக்கின்ற ஒரு விடயமாகும். அல் குர்ஆன் அல் ஹதீஸில் உள்ள ஏராளமான கட்டளைகள் ஆண்பாலிலேயே பேசப்படுகிறது. ஆனாலும் அது பெண்களுக்கும் உரியதுதான். பெண்பாலில் பேசப்படுபவை அவர்களுக்கே உரிய விடயங்களாகவே உள்ளன. உதாரணமாக அந்நிசா என்ற அத்தியாயத்தில் வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் வசனங்களை குறிப்பிட முடியும்.
யுரீதுல்லாஹு லியுபையின லக்கும் வயஹ்தியக்கும் சுனனல்லதீன மின் கப்லிக்கும் வயதூப அலைக்கும். அல்லாஹ் தன்னுடைய சட்டங்களை உங்களுக்கு தெளிவாக விளக்கவும் உங்களுக்கு முன்னிருந்த நல்லவர்கள் சென்ற வழிகளில் உங்களையும் என்று அந்த வசனம் தொடர்கிறது. இந்த வசனத்திலே உங்களுக்கு விளக்குவதற்காக, உங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக, உங்களுக்கு முன்பிருந்தவர்களின் வழிமுறை, உங்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று உங்களை என்று வரும் நான்கு இடங்களிலும் ஆண்பாலை குறிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதையும் இது போன்றதையும் எவரும் ஆண்களுக்கு மாத்திரம் உரியது, பெண்கள் இதில் நுழைய மாட்டார்கள் என்று பிரச்சாரம் செய்வதில்லை. அல் கசஸ் அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பின்வருமாறு குறிப்பிடுகின்றான். ஆகவே மூசா தன் தவணையை முடித்து கொண்டு தன் குடும்பத்தினருடன் இரவில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது என்ற அந்த வசனத்தில், அது போன்ற வசனங்களிலும் ஆண்களை குறிக்கும் வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டாலும் பெண்களும் அதில் உள்ளடக்கப்படுவார்கள். இது போலவே அஹ்லுல்பைத் தொடர்பாக அஹ்ஸாப் அத்தியாயத்தில் வரும் வசனத்தில் ஆண்களை குறிக்கும் கும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டாலும் அது பெண்களையும் உள்ளடக்கும் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இரண்டு, மேலே குறிப்பிடப்பட்ட அல் அஹ்ஸாப் அத்தியாயத்தில் வரும் வசனத்தின் ஆரம்பத்தில் முழுக்க முழுக்க பெண்பாலில் பேசப்படுகிறது. நேரடியாக பெண்களுக்கு, அதாவது நபியவர்களின் மனைவியர்களுக்கு அந்த கட்டளைகள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த வசனத்திற்கு அடுத்துள்ள வசனத்திலும் முழுக்க முழுக்க பெண்பாலை குறிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அஹ்லுல் பைத்தினர் பற்றி பேசும்போது மட்டும் ஆண்பாலை குறிக்கும் கும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஏன் இவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று யோசித்தால், அஹ்லுல் பைத்தில் நபி அவர்கள் அங்கம் வகிக்கிறார்கள், அவர்கள்தான் அதன் தலைவராகவும் இருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பெண்பாலை குறிக்கும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்லுல் பைத்திலிருந்து நீக்கப்பட்டதாகிவிடும். எனவே ஆண்பாலை குறிக்கும் கும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது நபி அவர்களையும் அவரின் மனைவியரையும் உள்ளடக்கும். ஆண்களையும் பெண்களையும் உள்ளடக்கிய ஒரு விடயத்தை சொல்லும்போது ஆண்பால் வார்த்தைகளை பயன்படுத்தும் அரேபியர்களின் வழமைக்கு இது நிகரானது. இது போன்று அல் குர்ஆனில் ஏராளமான வசனங்கள் உள்ளன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீட்டுக்கு வானவர்கள் வருகிறார்கள். அவருக்கு ஒரு குழந்தை பிறக்க இருப்பதாக நன்மாராயம் கூறுகின்றனர். இதை கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி ஆச்சரியமடைகிறார். நான் மூதாட்டி, எனது கணவர் இப்ராஹிமோ வயோதிபராக இருக்கிறார். இந்த நிலையில் எவ்வாறு குழந்தை பிறக்கும் என்று கூறினார். அதற்கு மலக் மலக்குகள் பதில் சொல்லும்போது, காலு அதஅஜபீன மின் அம்ரில்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத். அதற்கு அவர்கள், அல்லாஹுவின் கட்டளை குறித்தா நீர் ஆச்சரியப்படுகிறீர்? வீட்டாரே, அல்லாஹுவின் அருளும் அவனது பாக்கியங்களும் உங்கள் மீது உண்டாவதாக என்று கூறினர். இங்கே இப்ராஹிம் நபியின் மனைவியோடு பேசும்போது மலக்குகள் ஆரம்பத்தில் பெண்பாலை குறிக்கும் தாஜபீன என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அதற்கு பின் அவரின் அஹ்லுல் பைத்தினருக்கு பிரார்த்திக்கும் போது கும் என்ற ஆண்பாலுக்கு பயன்படுத்தப்படும் வார்த்தையை உபயோகிக்கின்றனர். காரணம், ஆரம்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியோடு மட்டும் பேசினர். ஆனால் பின்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பம் பற்றி பேசுகின்றனர். அவரது குடும்பத்தின் தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். இதனால் ஆண்பாலை குறிக்கும் கும் என்ற அரபு வார்த்தையை பயன்படுத்தியுள்ளனர். அதில் அவரது மனைவியும் நுழைகின்றார். இந்த இடத்தில் பெண்பாலை குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தினால் அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நுழைய மாட்டார்கள். இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி அஹ்லுல் பைத்தில் நுழைய மாட்டார். அதனால்தான் ஆண்பாலில் மலக்குகள் உபயோகித்துள்ளனர் என்று வாதிட முடியாது. காரணம், கும் என்ற வார்த்தை பன்மைக்கு பயன்படுத்தப்படுவது, ஒருமைக்கு பயன்படுத்தப்படுவது அல்ல. இப்ராஹிம் நபியுடன் அவரது மனைவியை தவிர வேறு எவரும் இருக்கவில்லை. எனவே அவரது மனைவியையும் சேர்த்தே இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுபோலவே நபியவர்களின் குடும்பத்தில் அவர்களே தலைவர் என்பதனால் அஹ்ஸாப் அத்தியாயத்தில் ஆண்பாலை குறிக்கும் கும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஜாஃபர் பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் போராட்டத்தில் கொலை செய்யப்பட்ட போது நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள், இஸ்னஉ லி ஆலி ஜஅஃபர தஆமன் ஃபகத் அதாஹும் மா யுஸ்கிலுஹும். நீங்கள் ஜாஃபரின் குடும்பத்தினருக்கு உணவு செய்து கொடுங்கள், ஏனெனில் அவர்களை உணவை விட்டும் திருப்பும் ஒரு விடயம் நடந்திருக்கிறது. சுனன் அபிதாவூதிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸிலே அவர்களை என்பதை குறிப்பதற்கு ஹும் என்ற ஆண்பாலை குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் ஜாஃபரின் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உணவு சமைத்து கொடுக்க நபி அவர்கள் சொல்லவில்லை. ஆண்களுக்கு மாத்திரமே உணவு கொடுங்கள் என்று சொன்னார்கள் என்று யாரும் சொல்வதில்லை. அல்லது ஜாஃபரின் குடும்பத்தில் பெண்கள் இல்லை, ஆண்கள் மட்டுமே இருந்தார்கள். அதனாலேயே நபி அவர்கள் ஹும் என்று ஆண்பாலை குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்று சொல்ல முடியாது. எனவே ஆண்பாலை குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தும் போது பெண்களும் அதில் நுழைந்து கொள்வார்கள். இது சஹாபாக்களிடமும் மற்ற எல்லோரிடமும் பிரபல்யம் அடைந்திருந்த ஒரு விடயமாகும். இதனாலேயே நபி அவர்களும் அவ்வாறு ஆண்பாலை குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இதுபோலவே அல் அஹ்ஸாப் அத்தியாயத்தின் வசனத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
மூன்று, நாம் ஆரம்பத்தில் அஹ்லுல் பைத்தினர் என்றால் யார் என்று பேசும்போது மனைவியரும் அஹ்லுல் பைத்தில் நுழைவார்கள், ஒரு வகையில் அவர்கள்தான் அஹ்லுல் பைத்தின் பிரதான அங்கமாக உள்ளனர் என்பதை தெளிவாக விளக்கினோம். அதுவும் இந்த வசனத்தை விளக்குவதாக உள்ளது. அதுபோல் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அஹ்லுல் பைத்தில் அவரின் மனைவி ஓர் அங்கம் என்று குறிப்பிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி அவரின் அஹ்லுல் பைத்தில் ஓர் அங்கம் என்று குறிப்பிடுகிறான். இது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்தில் பிறக்கும் எல்லோருடைய மனைவியும் அவருடைய குடும்பத்தின் பிரதான பகுதி என்பது எல்லோரும் அறிந்த விடயம். இவ்வாறிருக்க சங்கைக்குரிய நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரை அவரின் குடும்பத்திலிருந்து எவ்வாறு வெளியேற்ற முடியும்? அதுபோலவே அல் அஹ்ஸாப் அத்தியாயத்தில் வரும் அஹ்லுல் பைத் பற்றிய வசனத்திற்கு முன்னாலும் பின்னாலும் வரும் ஏராளமான வசனங்கள் நபியவர்களின் மனைவியரை பற்றியே பேசுகிறது. இதன் மூலமும் நாம் அஹ்லுல் பைத் என்பதின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். அல் குர்ஆனை விளங்கும் போது குறித்த வசனத்திற்கு முன் பின் உள்ள வசனங்கள் கவனத்தில் கொள்ளப்படும். பொதுவாக ஒருவரின் பேச்சை விளங்க அவர் முன்னால் பேசியதும் பின்னால் சொன்னதும் தேவைப்படுகிறது. அவ்வாறில்லாமல் பெறப்படும் விளக்கம் பெரும்பாலும் தவறானதாகவே அமைந்துவிடுகிறது. எனவே இந்த அஹ்ஸாப் வஸ் அத்தியாயத்தின் அஹ்லுல் பைத் பற்றி பேசும் முன்னால் பின்னால் உள்ள வசனங்களை அவதானித்தால் இடையில் பேசப்படும் கும் என்ற வார்த்தை ஆண்களும் அஹ்லுல் பைத்தில் நுழைவதனால் பெண்களையும் ஆண்களையும் உள்ளடக்குவதற்காக அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். ஐந்து, அஹ்ஸாப் அத்தியாயத்தில் வரும் வசனத்தில் அஹ்லுல் பைத் என்பதை குறித்து கும் என்ற ஆண்பாலை குறிக்கும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளதால் நபியவர்களின் மனைவியர் அதிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என்று பிரச்சாரம் செய்யும் ஷியாக்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அந்த அஹ்லுல் பைத்தில் அங்கமாகவும் அந்த வசனம் அவரை உள்ளடக்கும் என்றும் குறிப்பிடுகின்றனர். இது எவ்வாறு அவர்களுக்கு சாத்தியமானது? ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆண்தான், ஆனால் பெண்ணின் தோற்றத்தில் இருக்கிறார் என்று இவர்கள் பதில் சொல்வார்கள் போலும். எனவே இத்தகைய விடயங்களிலிருந்து ஷியாக்களின் விமர்சனங்களும் விவாதங்களும் உள்நோக்கம் கொண்டவை என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் உள்ளிட்ட ஏனையவர்கள் நபியவர்களின் போர்வை ஹதீஸின் மூலம் அஹ்லுல் பைத்தில் நுழைகின்றனர். அவரின் மனைவியர்களோ அஹ்ஸாபில் வரும் வசனத்தின்படியும் ஏனைய ஆதாரங்களின் அடிப்படையிலும் அஹ்லுல் பைத்தினராகின்றனர். ஷியாக்களின் சீர்கெட்ட கொள்கைகளிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக.